நான் தான் ஹயாத்தை கொடுக்கிறது நான்தான் மௌத்தாக்கிறது புவல் அவ்வனுவல் ஆகிர் நான் தான் முதன்மையானவன் நான் தான் கடைசியானவன் நான் தான் லாஹிர் நான் தான் பாத்தீம் என்ன தாண்டி ஒன்றுமில்லை அல்லாஹ் சொல் அஸ்மா உல் ஹுஸ்னா அடங்கிய சூறா நபி அவர்கள் சொன்னார்கள் சூரத்துல் ஹதீதிலே ஒரு ஆயத்திற்கிறது ஆயிரம் ஆயத்துகளை விட சிறந்து கேட்டான் என்ன ஆயத் சுறா ஹதீதுடைய மூன்றாவது ஆயத் புவல் அவ்வலுவல் ஆஹிர்ஹிர் வல் பாபின் இந்த ஆயத்திற்குரிய சகோதரர்களே ஆயிரம் ஆயத்துகள விட சிறந்து எவ்வளவு ஆயுதங்கள் தரப்பட்டிருக்குது எங்களிடம் இதுல அஸ்மாவுல் ஹிருஷ்ணா சகோதரிகளே மிக முக்கியமானது பதினெட்டு அஸ்மா உல் அல்லாஹ்வுடைய நாமன் அல்லாஹுடைய பெயர்கள் சகோதரர்களே ஹதீஸ்ல தான் திருமிதி என்ற கிதாபில தான் வருது நவிசல்லல்லாஹ் அலைவர் செல்லம் சொன்னார்கள் அவு ஹரேதி அல்லாஹ் அறிவிக்கிறார்கள் இன்னலில்லாஹித் திஸ் அத்தன் ஒத் திஸ் இஸ்மா அல்லாஹுக்கு தொண்ணூத்தொன்பது பேர் இருக்கிறது எத்தனை பேர் இருக்கிறது மன் அஹ் சாஹா தஹலல் ஜென்னா யார் அதை பாடமாக்கி அதன்படி அமல் செய்து யார் அதை கொண்டு துவா செய்வாரோ சொர்க்கம் நுழைவார் அஹ் சாஹா என்றால் உலமாக்கள் மூன்று கருத்து சொல்கிறார்கள் முதலாவது கருத்து அதை பாடமாக்கும் அல்லாஹுடைய பேர் இதை பாடமாக்குதல் இரண்டாவது கருத்தை விளங்குகிற இந்த தொண்ணூத்தொன்பது அல்லாஹுடைய நாமத்துடைய கருத்தையும் விளங்குது மூன்றாவது அதை அல்லாஹுடத்தை சொல்லி சொல்லி துவா கேட்கிறது உதாரணமா யார் ரஹ்மான் ரஹ்மானே என் மீது இறக்கப்படுவாயாக யார் அஹீம் யார் அஹீமே என் மீது அன்பு காட்டுவாயாக

ایسا رسول اللہ کے لئے دعا پڑھتے ہیں یا رسول اللہ کیا کرتا ہے؟ یا رسول اللہ کیا کرتا ہے؟ ابو بکر نبیوں میں پڑھتے کرتا ہے سننے ابو بکر اللہم سننے انی ولمت نفسی ظلمًا کثیرًا فلا یغفر ذنوب الا انت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم فلغار إذا كُلَّا الله لِيَ اسم أسماء الحسنى اللهم إني ظلمت نفسي يا الله ينكينان أني يمسيدكم دين அதிகமாக அநியாயம் செய்து கொண்டே என்னை மன்னிப்பாயாக புறத்தில் இருந்து என்னை மன்னிப்பாயாக என் மீது இறக்கப்படுவாயாக பாவங்களை மன்னிப்பவன் இறக்கமுள்ளவன் யா அல்லாஹ் ரெண்டு அஸ்மாவுல் ஹுஸ்னா உள்ளுக்கு இருக்கிறது ரஃபூரு ரஹம் நியமிக்க சகோதரர்களே அல்லாஹோட பேர அடிக்கடி சொல்ல சொல்ல அல்லாஹ் கிறக்கமன் அல்லாஹ் கிறக்கமன் அல்லாஹ புகணும் அல்லாஹ புகழணும் அதனாலதான் நபியோ சொன்னாங்க இந்த தொண்ணூத்தி ஒன்பது அல்லாஹுடைய பேரையும் யார் மனனமிட்டு பாடமாக்கி பாடமாக்கிவா கேட்பாரோ அவர் சொருக்கம் நுழைந்து விட்டார் சகோதரர்கள குர்ஆனிலே ஆக கூடுதலாக பதினெட்டு அஸ்மா உல் ஹஸ்னா வந்த ஆயத்து தான் சூர ஹஷருடைய கடைசி ஆயத் இதே போல அடுத்தது சூர ஹதீதுடைய மூணாவது ஆயத்

2. القدوس 3. العزيز 4. الحكيم سورة الجمعة أدت سخوذر سورة الممتحنة 7 آيات إذن مون أسماء الحسنى الله عسى الله أن يجعل بينكم وبين الذين عاديتم منهم مودة என்னால் என்று தனிய உளமாக்கல் எழுதி வைத்திருக்கிறார் இதை வச்சு அல்ல அடுத்த அன்றாடம் ஹதீஸ்ல தான் இந்த தொண்ணூத்தி ஒன்பது ஹதீஸ்ல வந்தது எத்தனை தொண்ணூத்தி انظر الى ارك نعم هو الله الذي لا اله الا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق بارئ مصبر الغفارُ قهار وهاب رزاق فتاح عليم قابض باسط خافض رافع معز مذل سميع بصير حكم عدل لطيف خبير حليم عظيم غفور شكور علي كبير حفيظ مقيت حسيب جليل كريم رقيب مجيب واسع حكيم ودود مجيد باعث شهيد حق وكيل قوي متين ولي حميد محسن مبدئ معيد محيي مميت حي قيوم واجد ماجد واحد أحد صمد قادر مقتدر مقدم مؤخر أول آخر ظاهر باطن والي المتعالي البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والاكرام المقسط الجامع الغني المغني المانع الله அன்னா வாரிஸ் அர் தொண்ணூத்தி ஒன்பது அல்லாஹுடைய நாம் இது ஹதீஸிலும் சேர்ந்து வந்தது குர்ஆன்ல தொண்ணூத்தி ஒன்பதும் இல்லை குருவான்ல வாரதை வேறையா அல்லாஹ் அடுத்த வகுப்புல இருந்து தொடங்குறோம் குர்ஆனில் தனித்தனிய வந்தது ரெண்டு ரெண்டா வந்தது ரெண்டு ரெண்டா வந்ததிலே எங்கள வகுப்புகள் முடிஞ்சிடும் மிக முக்கியமான பாடம் அஸ்மா உல் ஹுஸ்னா ஏன் ஒரு ஆள்ற பெயர் தெரியாட்டி அதுக்கு பிறகு அவரை பற்றி எங்கே தெரியும் அல்லாட பேரைத்தான் இன்னும் விலங்கல்ல அல்லாஹ் பற்றி எங்கே விலங்கு முதல் இல்மே அஷ்ரஃபுல் அலூம் அறிவுகளில் ஆக சிறந்த அறிவு அல்லாட பெயர்களை படிக்கிற இந்த தொண்ணூத்தி ஒன்பதையும் சகோதரர்களே பாடமாக்கு இந்த தொண்ணூத்தி ஒன்பதை மக்களுக்கு பேசுங்க அல்லா துவாக்களை கபூர் செஞ்சிருவார் காலா காலம் இஸ்முல் என்ற கேட்கப்பட்டது

இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவ சகோதரர்களே குர்ஆன்ல வரக்கூடிய இது ஹதீஸ்லையும் குர்ஆன்லையும் வரக்கூடிய அஸ்மாவுல் ஹுஸ்னா குர்ஆன்ல வரக்கூடிய அஸ்மாவுல் ஹுஸ்னா மொத்தம் எழுபத்தி எட்டு தான் எழுபத்தி எட்டு தான் குர்ஆனில் வருது மற்றதெல்லாம் ஹதீஸ்ல வந்து தொண்ணூத்தி ஒன்பது ஹதீஸ்ல வந்தது சகோதரர்களே ஒவ்வொரு பெயரை சொல்லி சொல்லி அல்லாஹு அழைக்கும் யா ரஹ்மான் யா ரஹீம் யா மலிக் யா குத்தூஸ் யா சலாம் யா மோமின் யா முஹின் பழைய காலத்தில் ஏன் உலமாக்கல் ரேடியோவில் இதெல்லாம் பேச தொடங்கினார் முஸ்லீம் சமூகத்துடைய பாதுகாப்பு அல்லாஹ் அழைக்க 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 அல்லாவுக்கு இறக்க வந்த அல்லாக்கு இறக்க வந்தோம் ൊമ്പത് നാമത്തെ കൂപ്പും അല്ലാക്ക് അൻപറക്കുള്ളവനേക്സീസ് ഉലകത്തിലെ சாதிக்க முடியாத சாதனை எல்லாம் செய்யலாம் சகோதரர்கள் எதெல்லாம் சாதிக்க ஏழாகோ அனைத்தையும் சாதிக்கிறது அஸ்மா உல் ஹஸ்னா வைத்ததா ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால எங்கேயாவது சீசர் இருந்ததா எங்கேயாவது வகுத்த வட்டியா பிள்ளைகள் எடுத்தால் சரி புள்ள விரும்பிட்டு செய்வாங்க வகுத்துக்குள்ள சொல்லுவாங்களே புள்ள எறிட்டு இன்றைக்கு வெட்டணும் அண்டைக்கு அஸ்மா உல் ஹஸ்னா ஓத ஓத புள்ள வெளியே வரும் ஓத ஓத புள்ள வெளியே வரும் அண்டைக்கு கொடூரமான நோய் அஸ்மா உல் ஹஸ்னா ஓத தொடங்குவாங்க அல்லாவை அழைப்பாங்க அழைக்க அழைக்க நோய் சோமாயிரும் முஸ்லிம் சமூகத்துக்கு இன்று மட்டுமல்ல சகோதரர்களே காலா காலம் பிரச்சனை வந்திருக்குது ஆக பெரிய பிரச்சினம் வரை இருக்குது தஜ்ஜாலுடைய பிறச்சின முழு உலகமும் உஸ்ஸீமத்தை விட போகுதே அந்த நேரம் அல்லாஹ் அனுப்புகிறது ஹஸ்ரத் ஐசா ஐசலாம் அல்லாஹோ பற்றி அறிந்தவர் குரானை பற்றி அறிந்தவர் அவர் துவா செய்வார் பித்தினா போயிடும் நனிய சகோதரர்களே ஆகவே அல்லாஹ் சூரா ஹஷிர்ல விளங்கப்படுத்திய இந்த அஸ்மா உல் ஹஸ்னாவுடைய அயில்மை இன்ஷா அல்லாஹ் இனி அடுத்தடுத்த வகுப்புகளை நாங்கள் தொடருவோம் அல்லாஹுடைய தொண்ணூற்றொன்பது நாமங்கள் அல்லாஹ் குர்ஆனில் என்னென்ன பெயர்களை மீட்டி மீட்டி கொண்டு வாரானென்றதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் படிப்போம் எல்லாம் வல்ல வல்லல்லாஹ் சுஹானஹூட்ட ஆலா அல்லாஹுடைய அஸ்மா உல் ஹஸ்னாவை படித்து